Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எக் நூடுல்ஸ் வந்து நான் எப்படி செய்கிறேன்றதை ஃப்ரெண்ட்ஸ் நான் பார்க்க போகிறேன். என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெஜ் நூடுல்ஸ் செய்கிறதுக்கு உங்களுக்கு இஷ்டமான வெஜிடேபிள்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கேரட்டும் கேப்சிகம் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டும் கொடமிளகா ரெண்டுமே தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனியன் ஒன்று, ஒரு பூண்டு எடுத்து தோல் உரித்து சின்ன சின்னதாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போய் நம்ம எப்படி எக் நூடுல்ஸ் செய்யலான்றதை பார்க்கலாம். உங்களுக்கு வெஜ்ஜு தான் பிடிக்கும்னா வெஜிடபிள்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எக் வேணும்னா எக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஆட் பண்ணால் எக் நூடுல்ஸ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவு நூடுல்ஸ் எடுத்து சுடு தண்ணியில் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணாலே அது குக் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதை ரொம்ப வேக வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக வேக வச்சுட்டு லைட்டாக எடுத்து நம்ம கையில் நசுக்கி பார்த்தோன்னா லைட்டாக, ரொம்ப நசுங்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக நசுங்கினாலே அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ தனியாக அதை வடிகட்டி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம தனியாக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டோம்.
இப்போ அதனோட சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து பச்சை தண்ணி லைட்டாக ஆட் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து அந்த நூடுல்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நூடுல்ஸ் தனியாக வேக வச்சு ஆற வச்சு எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம நூடுல்ஸ் வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடேபிள்ஸை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து பூண்டை ஆட் பண்ணி கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டை ஆட் பண்ணி வதங்கின உடனே நம்ம நெக்ஸ்ட் வந்து ஆனியன் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக வதங்கினாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் கேரட் ஆட் பண்ணி அதையும் கொஞ்சம் வதக்கிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்றுன்னா ஒன்று போட்டுக்கோ. என்ன?
நல்லா குக் ஆகணும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாகவே குக் ஆகிருந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு நான் வந்து கேப்சிகம் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட பீன்ஸு வேறு ஏதாச்சும் வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணி வதக்கிட்டு நம்மளுக்கு வந்து நூடுல்ஸ்க்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கொஞ்சமாக லைட்டாக தனி மிளகாத்தூளும் சோம்பு, சீரகம், மிளகு வந்து நான் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதிலேருந்து ஒரு ஸ்பூனும் லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுக்கு வந்து எக் வேணும்னா எக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரே ஒரு எக் மட்டும் உடச்சி ஊற்றி தனியாக ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா அந்த வெஜிடபிள்ஸ்குள்ளே மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வேக வச்சுருக்க நூடுல்ஸையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் friends. Okay friends, veg noodles வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து நூடுல்ஸ் மசாலா வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் நூடுல்ஸ் மசாலாவை லாஸ்ட்டாக லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி சோயா சாஸ் அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஆட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எக் நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.